நம்ம பர்கூரில் ஐம்பது வருஷத்துக்கு மேலே சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வர புட்டம்மா ஹோட்டலுக்கு தாங்க இன்றைக்கி நம்ம பாய்ஸோட சாப்பிட வந்திருக்கோம். இந்த புட்டம்மா ஹோட்டலுக்கு பர்கூர் சரௌண்டிங்கில் ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்காங்கன்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்துச்சுங்க. இவங்க பேர் தாங்க புட்டம்மா. இவங்க தலைமுறையில் ஆரம்பித்த ஹோட்டல் இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வராங்கங்க.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு எங்க வந்து இருக்குமா பர்கூர் இருக்கும் புட்டம்மா ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். ஹோட்டலோட உரிமையாளர் இந்த அக்கா தான். இந்த அம்மா கிட்ட என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், என்னென்ன செய்கிறாங்கன்னு. அக்கா வணக்கம்க்கா.
ஆ வணக்கம்.
என்ன உங்க பேரு?
செல்வி.
எத்தனை வருஷமா இந்த ஹோட்டல் இருக்குதுக்கா?
ஐம்பது வருஷமாக இருக்குது.
ஐம்பது வருஷமா.
ஆ என்ன இட்லி, வெங்காய தோசை, வடை, சட்னி, சாம்பார், அவ்வளோதான்.
ஆ வடை, சட்னி, சாம்பார் எல்லாம் வீ வீட்டில் செய்கிற மாதிரி இருக்கும்.
அதுதான் எங்களுக்கு. ஆமாம்,
வீட்டில் செய்கிறது ப்ளஸ் இங்கே அடுப்பில் செய்கிறது.
செய்கிறது.
காலைல எத்தனை மணி இருக்கிற ஸ்டார்ட் கடை?
காலையில் எட்டரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையிலும் செய்கிறோம்.
பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது.
ஆமாம்,
ரெகுலர் வாரம் லீவ் எதுவும் இல்லையா கடையில்?
லீவெல்லாம் எதுவும் இல்லை.
ஆ
ஏதாவது.
நான் இப்போ வெங்காய தோசை தான் ட்ரை பண்ணேன். டேஸ்ட் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் கூட இந்த மாதிரி டேஸ்ட் கிடைக்காது. புட்டம்மா ஹோட்டல்னா புட்டம்மா ஹோட்டல் தான். வடெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குது.
நம்மளது கப்பல்வாடி. இங்கே ஒரு முப்பது வருஷமாக சாப்பிட்றோம். ஓரளவுக்கு நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, விலையும் கம்மி. எல்லாம் இந்த அடுப்பில் செய்கிறதுனால பிரச்சனை இல்லை, அது விரும்பி சாப்பிடுவாங்க இங்கெல்லாம். அதுதான் மெயின். சின்ன ஹோட்டல் தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அடிக்கடி வருவோம், வந்து சாப்பிடுவோம்.
வணக்கம் சதீஷ்குமார். இவர் யாருன்னா பர்கூர்ல கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல் ஃபேமஸான ஆள், கோவிந்த மாஸ்டர் மகன் சதீஷ்.
இட்லி வாங்கலாம் வந்தப்பா, இட்லி சூப்பராக இருக்குது. பர்கூர்காரங்க எல்லாமே இங்கே புட்டம்மா கடையில் தான் வந்து வாங்குவாங்க. இது எல்லாம் டேஸ்ட் இருக்கிறதுனால நீங்கள் பாருங்க, இங்கே சுற்றி சுற்றி எல்லாரும் வாங்குவாங்க. இங்கே தான் ரெகுலராக வராங்க. உங்களுக்கு சொல்லவே வேணாம், எல்லாம் நல்லா இருக்குது இட்லி.
எத்தனை வருஷமா இங்க வர இந்த ஹோட்டலுக்கு?
நான் இது வந்து புட்டம்மா கடை வந்து இருபது வருஷமா இருக்குது, ஃபேமஸ் இது. நம்ம ரெகுலராக வர்றதான்.
ரெகுலர் வரீங்களா?
ஃபேமிலி கிமிலி எல்லாரும் வந்து சாப்பிட்றாங்க.
டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்குது?
டேஸ்ட் நல்லா தான் இருக்குது.
இவங்களுடைய சிக்னேச்சர் டிஷ்ஷே வடை தாங்க. ரொம்ப நல்லா இருக்கும், சீக்கிரம் காலி ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா முன்னாடியே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க, எடுத்து வச்சிருவாங்க. இவங்க சமைக்கிறதுக்கு எல்லாமே விறகடுப்பு தாங்க யூஸ் பண்ணுறாங்க. டேஸ்ட் வைஸ் வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி சாப்பிட்டாலே இவங்க கடைக்கு ஃபேன் ஆகிடுவீங்க. இவங்க வெங்காய தோசையெல்லாம் ஹைலி ரெக்கமெண்டட் மஸ்டர்ட் டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக இங்கே வந்தீங்களன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இவங்க புட்டம்மா ஃபேமஸ் எண்ணெய் தோசைக்கு பர்கூர் சரௌண்டிங்கில் ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்காங்கன்னே சொல்லலாங்க. இவங்களுடைய எல்லா டிஷ்ஷுமே ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸுக்கு தாங்க கொடுத்துட்டு வராங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா பர்சனலாகவே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நீங்கள் ஆல்ரெடி இந்த புட்டம்மா ஹோட்டலில் சாப்பிட்ருக்கீங்களான்னா இவங்களுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். கடையுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பர்கூரில் மார்க்கெட் பக்கத்தில் Bharatham Kovil கிரவுண்டில் தாங்க இந்த கடை லொக்கேட் ஆயிருக்கு. இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோரிங்கான கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.